வாசித்த நூல் மதங்கள் பேசிக் கொடாத விந்து வாய்மைப் பிரகாசமென்று நிலையாக மாசிக்க பாளமன்றில் நாசிக்குள் ஓடுகின்ற வாயுப் பிராணனொன்று மடைமாறி யோசித்த யாருடம்பை நேசித்துறாதலைந்து ரோமத்துவாரமெங்கும் உயிர்போக யோகச் சமாதி கொண்டு மோகப் பசாசு மண்டு லோகத்தில் மாய்வதென்றும் ஒழியாதோ. வீசப்பயோதி துஞ்ச வேதக்குளாளனஞ்ச மேலிட்ட சூர்த்தடிந்த கதிர்வேலா வீரப்பிரதாப பஞ்ச பாணத்தினால் மயங்கி வேடிச்சி காலில் அன்று விழுவோனே. கூசிப்பு காவதுங்க மாமற்றி காதறிந்த கூலப்புராரி தந்த சிறியோனே. கோழிப்பதாகை கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே.